வணக்கம். நம்ம சக்தி கிச்சனோட பதிவில் இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்மால் வீடியோ. அது என்ன சின்ன ஸ்மால் வீடியோங்கிறீங்களா? சின்னதுன்னா சின்னதை எடுத்துக்கோங்க, ஸ்மால்னா ஸ்மால் எடுத்துக்கோங்க, ஏதோ ஒன்று. கொஞ்சம் ஓரளவு சரக்கெல்லாம் எழுதிக்கிட்டு, பையன் வேறு ஊரில் இல்லை, தயங்கி தயங்கி போனேன். கடையில் போய் சாமான்லாம் சரக்கெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஒரு வீடியோ போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த கடைக்கு போனாலும் வீடியோ போடணுன்னா போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த இதுக்கு இங்கே ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போனேன் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சரக்கு தேவையாக இருந்தது, அதனால் போனேன். ஆனால் பார்த்திங்கன்னா போனதும் வீடியோவா அதெல்லாம் எடுக்க விட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. நான் அதுக்கு மேலெல்லாம் பேசியெல்லாம் பார்க்கல. ஒரு தரம் ஒரு வார்த்தை, ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷருக்கு ஒரு வார்த்தை, அவ்வளோதான் இல்லையா? அதனால நான் அதுக்கு மேலே அவங்கள வ வற்புறுத்தலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு எனக்கு தேவையான சரக்கை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். முதல்ல பூ வாங்க போனேன். அந்த கதையை கேளுங்க. செவந்தி பூ தான் வாங்கியிருக்கேன். அதாவது சாமந்தி பூன்னு சொல்லுவோம்ல, அதை செவ்வந்தின்னு சொல்லுவோம் இங்கே. செவ்வந்தி ஐயோ பாடக்கூடாதோ, வேணாம் வேணாம், செவந்தின்னு தான் சொல்லுவோம் நம்ம. அது வந்து நூறு இருபது ரூபா. இந்த பிச்சை பூன்னு சொல்லுவாங்க, முல்லைப்பூவை பிச்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து அம் நூறு நூறு ரூபாய், அதாவது கிலோ ஆயிரம் ரூபாய். அதாவது சில்லறை விற்பனையாளர்கள் தான் அவங்க. அப்புறம் வந்து இந்த கலர் பிச்சின்னு இருக்கும் இல்லையா, அந்த பூ பார்த்தீங்கன்னா அதுவும் நூறு நூறுரூபா. எல்லாமே நூறு வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஐம்பது ஐம்பது பாக்கெட்டாக போட்டு வச்சுருக்குறாங்க. நான் வந்து எனக்கு வந்து பிச்சி பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தால் கட்டுறதுக்கெல்லாம் நமக்கு வழி இல்லை. ஏற்கனவே அன்னைக்கு தொதல் செஞ்சேன் பாருங்க, கை அது கிண்டி கிண்டி கலண்டு போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு நாளாக என்னால் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ சரி இவர் வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாரா, அதனால் சுருக்கமாக கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். பூ வாங்கினேன்னா அப்புறம் பையன் ஊரில் இல்லாத நேரத்தில் நமக்கு பிடிச்ச உப்புமா செஞ்சுக்கிடுவோம். அதனால அந்த ஒரு கால் கிலோ ரவை பாக்கெட்டு, ஒரு சின்ன டீத்தூள், அப்புறம் ஒரு ஊதுபத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரை லிட்ரு எண்ணெய் பாக்கெட்டு. இது வந்து சமையலுக்கும் ஆச்சு, விளக்குக்கும் ஆச்சு. இது வந்து சுத்தமான நல்லெண்ணெய். ஆனால் செக்கெண்ணெயை விட விலை கம்மியாக இருக்குது. செக்கெண்ணெயை விட விலை கம்மியாக இருக்கிறதுனால நான் பலதரம் அழுத்தி அழுத்தி கேட்டேன். இது வந்து சுத்தமான எண்ணெயா, சாமிக்கு நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணுவோம். சாமிக்குங்கிறதுனால விளக்குக்குங்கிறதுனால கொஞ்சம் விலை குறைஞ்செல்லாம் வாங்க மாட்டேன் நான். முடிஞ்சால் செய்வோம், இல்லைன்னா பேசாமல் இருப்போம். அதுதான் என்னோடய பாலிசி. சமையலுக்கும் உபயோகப்படுத்தணும். இங்கே பாட்டிலில் ஊற்றி வச்சுருவேன், அங்கே தனியாக ஊற்றி வச்சுருவேன். இதில் ஒரு கதையை கேளுங்க. ம் ஒரே இடத்துல இருந்துக்கிட்டே ரெண்டு பொருளை வச்சுக்கிட்டு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க, பயந்து ஓடிடாதீங்க. ஒரு தரம் என் பையன் என்ன பண்ணுச்சுன்னா, நைட்டில் என்னப்பா சாப்பாடு செய்யட்டும்னு கேட்க, ஏதாவது செய்யுங்கன்னு. அப்போ இடியாப்பம் செய்யட்டுமாப்பான்னு கேட்டேன். சரிம்மா செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இடியப்பம் செஞ்சேன். இடியப்பம் செஞ்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. நான் படுத்த பிறகு என்ன வேணும்னா நல்லெண்ணெய் ஊற்றி, நான் இடியப்பத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும் பையன். அதனால் என்ன வேணும்னா சாமி ரூமில் இருக்கும் தம்பி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டேன். அது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதோட நான் தூங்கிட்டேன்னா, நான் திடீர்னு முழிச்சு பார்க்கும்போது அது சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட சாப்பிட்டு முடிச்சிருச்சு. திடுக்குன்னுச்சு எனக்கு. ஏன்னா அது சாப்பிட்றதுக்கு தட்டுக்கு முன்னாடி எடுத்து வச்சிருந்த நல்லெண்ணெய் பாட்டிலை பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு அப்படியே. என்னப்பா இது, இதை போய் எடுத்திருக்க அப்படின்னு சொன்னேன். ஏம்மா என்னம்மா அப்படின்னு கேட்டுச்சா. பாவி, இது விளக்குக்கு ஊத்துற எண்ணெய், சாமிக்கு ஊத்துறது வேற இருக்கு, வீட்டு சாப்பாட்டுக்கு உள்ளது வேற இருக்குல்ல, சமையல் அறைக்குல போய் எடுக்கிறது தெரியாம சாமி ரூம்ல போய் எடுத்த அப்படின்னு கேட்டேன். அது ஒரு வகையான எண்ணெய்ங்க. அதில் வந்து சமையலுக்கு அல்லன்னு போட்டிருக்கோம். நான் நிறைய பேர் காலையில் வந்து லெமன் சாதம் பசங்களுக்கு செய்து கொடுக்கறதுக்கு அந்த நல்லெண்ணெய் கேட்பாங்க. நான் தரமாட்டேன். அது சாப்பாட்டுக்கு கிடையாது, விளக்குக்கு ஒன்லின்னு போட்டிருக்கு, சாப்பாட்டுக்கு கிடையாதுன்னு சொல்லி நான் தரவே மாட்டேன். நம்மளால் யாருக்கும் எந்த இதாகவும் ஆகக்கூடாதுன்னு. அப்படி நினச்சவளுக்கு என் பிள்ளைக்கே அந்த மாதிரி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. பா இதை போய் ஊற்றிட்டியே. நான் எப்போவுமே எல்லாமே சாமிக்கு செய்கிறது எல்லாமே நம்ம சாப்பிட்றத விட நம்ம செய்கிறத விட உயர்வாக இருக்கணும்னு நினப்பேன். ஆனால் அப்போ வந்து கடையில் அந்த எண்ணெய் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு விற்காம இருந்தது. ஐம்பது எம்எல் பாக்கெட்டு தான் வாங்குவாங்க அங்கே பெரும்பாலும். நான் வந்து அரை லிட்ரு எண்ணெய் பாக்கெட்டையும் வாங்கி போட்டிருந்தேன் கடையில். அதனால வேறு வழி இல்லாமல் அந்த அரை லிட்ரு பாட் பாக்கெட் எடுத்து ஒரு பாட்டிலில் உடச்சி ஊற்றி வச்சுருந்தேன்.
சாமி ரூமில் அது விளக்குக்கு சாமி ரூம் ஒரு பக்கம் இருக்குது, சாப்பாட்டு சமையலறை ஒரு பக்கம் இருக்குது. இந்த பையன் என்ன பண்ணிடுச்சு, சாமி ரூமில் இருந்த நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றி சாப்பிட்ருச்சு. நான் கரெக்டாக அது சாப்பிட்டு முடிக்கும்போது தான் பார்க்குறேன். பார்த்துட்டு என்னப்பா இப்படி செஞ்சுட்ட, ஐயோ அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்கிறேன். பக்கு பக்குன்னு முழிக்குது. முழிச்சிட்டு சரி ஒன்றும் பண்ண பண்ணாது, அது என்ன விஷமாக இருக்க போகுது, சரி சரி ச இப்படி செஞ்சிட்டியே அப்படின்னு ரொம்ப கடிஞ்சுக்கிட்டு நானும் விட்டுட்டேன் பேசாமல். கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, உள்ளூரை நம்ம வெளி காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் படுத்துட்டேன். அது மறுபடி சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடி கொஞ்சம் நேரம் அது எப்போவுமே பதினோரு மணி வரைக்கும் நோண்டிக்கிட்டே இருக்கும் க சிஸ்டத்தை. அது விட்டுட்டு நான் படுத்து தூங்கிட்டேன். ஒரு பதினொன்றரை மணி கரெக்டாக என்னைய எழுப்புது, அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா அப்படின்னு கேட்டம்மா, எனக்கு படபடன்னு வருதும்மா அப்படின்னு சொல்லிடுச்சு ஒரே வார்த்தையில். விழுந்தடிச்சு அந்நேரம் ஓடணும். நல்ல வேளை நான் போய் ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு அந்த ஊரில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆஸ்பத்திரி இருந்துச்சு. அங்கே ஓடி போய் பார்த்தப்போ ப்ரெஷர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, பயம்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் இருக்க வச்சு ஏதோ டேப்லெட் கொடுத்து அனுப்புனாங்க. அந்த மாதிரி ஒரு கதையாயிருச்சு. அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து ஸ்வா விளக்குக்குன்னு ஊற்றுற எண்ணெய் நல்ல எண்ணெயாகவே அப் அதுக்கு முன்னாடியே நான் அப்படி தான் நான் வந்து கடை வச்சுருந்ததுனால அது என்ன வீணாக ஆகுதுன்னு வீணாகுதுங்கிறதுக்காக சாமி கொடுத்தேன்னு சொல்லவே கூடாது. அது அது சரின்னு சொல்லிட்டு விளக்குக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியாது. என்னென்னா கொஞ்சம் இந்த அடி எண்ணெயாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லாஸ்ட் எண்ணெயாக சரியாக ரீஃபண்ட் பண்ணாததாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை அதை கொடுத்துட்டாங்க போல். அதை அதுதான் அந்த மாதிரி விற்றுருக்குறாங்க போல் இருக்குது பாக்கெட்டில். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பட்ட அவஸ்தை மறக்கவே மறக்காது. அதோட இப்போ இன்னைக்கு நான் நானாக போய் கேட்டு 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 வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடலாமா, இது சாப்பிடலாமா, சாப்பிட்லாமா, ஏன்னா விளக்கேற்றுறதுக்கு தான் வாங்க போனேன் மெயினாக. அப்படியே அதையும் இதில் ஒரு பா இதை பாதி பாதியாக ரெண்டு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையலுக்கு வந்து எப்பயாவது தான் எனக்கு தேவைப்படும் நல்லெண்ணெய். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஆயில் தான் உபயோகப்படுத்துவேன். அப்படியே இது அதே பழக்கமாகி போயிடுச்சு. அதனால வந்து இதை வந்து கொஞ்சம் பாதி பாதியாக ஊற்றி இந்த லெமன் சாதம் புளியோதரை செய்யும்போது யூஸ் பண்ணிக்கிடுவேன்.
ஒரு பாட்டிலில் ஊற்றி சுவாமிக்குன்னு வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் சமையல் அறையில் ஊற்றுறது அந்த மாதிரிலாம் சாப்பிட செய்யக்கூடாது. அதனால நம்ம எடுக்கும்போதே பாதி பாதியாக எடுத்துறது நல்லது. அந்த மாதிரி நல்லெண்ணெய் வாங்கினேன். ஒரு சின்ன ஒரு நாலு பொருள் வாங்கினதுக்காக உங்களுக்கு எவ்வளோ பெரிய இது சொல்லிகிட்ருக்கேன் பாருங்கள். அப்புறம் ஒரு பத்தி வாங்கினேன், ஒரு பிஸ்கெட் வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி பாருங்கள், கருப்பட்டி இவ்வளோ தான் வாங்கினேன். அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு நாட்டு கருப்பட்டி வேணுமா உடன்குடி கருப்பட்டி வேணுமான்னு கேட்டாங்க. நம்ம யாருன்னு தெரியல அவங்களுக்கு. நம்ம வந்து பதனியை எடுத்து நேரடியாக காய்ச்சி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்மளுக்கு டேஸ்ட்டு பார்க்க கொடுத்து கருப்பட்டி வாங்கிட்டு வந்த ஆள் நம்ம. அது அவங்களுக்கு தெரியாது. கருப்பட்டினாலே வேம்பார் கருப்பட்டி தான். வேம்பார்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் நாங்கள் இருந்த ஊர் சாயல்குடி அப்படிங்கிறது வேம்பார் கருப்பட்டி. அந்த கருப்பட்டி காய்ச்சுறவங்க வந்து என் பையனோட ஃப்ரெண்டு, அவங்க அம்மா தான் காய்ச்சினாங்க. அவங்க அப்பா பதனி எடுப்பார். நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் சக்தி கிச்சனில், பார்க்கணுன்னா பாருங்கள் போய். அவங்க பதனி இறக்குனவர் அவங்க அப்பா, அந்த என் மயன் என் பைய பையனோட ஃப்ரெண்டு, அவங்க அப்பா வந்து பதனி இறக்கிட்டு அவர் என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அதில் பேசியிருப்பார் அவர். அந்த மாதிரி அதை அந்த பதனியை எடுத்துகிட்டு வந்து வடிகட்டி அவங்க அந்த பாத்திரத்தில் ஊற்றி கருப்பட்டி காய்ச்சுறத நான் வந்து அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எனக்கு எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. இப்போ சாப்பிட்டு பாருங்க, இப்போ சாப்பிட்டு பாருங்கன்ட்டு. அப்புறம் அந்த கருப்பட்டியில் வந்து சீனிக்கிழங்கு போட்டு வேக வச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி பயரெல்லாம் அதில் கருப்பட்டி காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே பயரெல்லாம் வேக போட்டு எடுத்து சாப்பிடுவாங்களாம். அந்த மாதிரிலாம் செஞ்சு ஃபுல்லாக அன்னைக்கு காய்ச்சின கருப்பட்டியை நான் அப்படியே வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஈ எறும்பு எந்த விதமான த தூசு தும்பும் இல்லாமல் நயமான கருப்பட்டி நான் வாங்கிட்டு வந்தேன். நான் மறுபடியும் சொல்லி வாங்கிட்டு வந்து பாதி கூட புழங்கலை, இந்த வீட்டுக்கு வரும்போது கீழே போட்டு வந்தேன். அந்த அளவுக்கு கிறுக்கு நான். வீடியோ தான் போடுறோம்ல, அந்த கருப்பட்டி யூஸ் பண்ணி ஏதாவது செஞ்சுருக்கலாம்ல. இப்போ போய் நான் விலை கொடுத்து வாங்கிட்டு வரேன் பாருங்கள். நல்ல விலை குறைஞ்ச சமயத்தில் நான் கருப்பட்டி வாங்க சொல்லி என் பையன்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அப்போ விலை குறைஞ்ச நேரத்தில் தான் எனக்கும் கருப்பட்டி போய் வீடியோ எடுத்துகிட்டு கருப்பட்டி வாங்கிட்டு வந்தேன். இப்போ மறுபடியும் நான் சொல்லி வச்சுருக்கிறேன்.
இந்த தரம் வாங்குறத வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு காப்பி டீ கூட போடலாம். கருப்பட்டி காப்பி குடிக்கிறது நல்லது. கருப்பட்டி சாப்பிட்றது நல்லது. பொதுவாகவே கருப்பட்டி சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவான் அந்த பையன். இது சொல்லுவான் அந்த பையன், என் பையனோட ஃப்ரெண்டு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் காலையில் கருப்பட்டி சாப்பிடுங்கம்மா, சுகர் அது இதுன்னெலாம் பயப்பட. எனக்கு இப்போதைக்கு சுகர் இல்லை, இன்னொரு தரம் டெஸ்ட் பண்ணணும்னு இருக்கேன். நாளைக்கு போகிறேன் சுகர் இருக்கான்னு பார்க்குறதுக்கு. ஏன்னா வயசாச்சுன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தரம் நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் இல்லாமல் இருக்கணும். இருக்கிற வியாதிகளும் சீக்கிரமாக தீரணும்னு தான் தெய்வத்துக்கிட்ட முறையிட்டுக்கிட்டு இருக்கிறேன். சரி, உங்களை ரொம்ப சோதிக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கினேன், பால் வாங்க மறந்துட்டேன், அதனால் டீலாம் இல்லை. நாளை காலையில் தான் பார்த்துக்கிடலாம். இந்த கருப்பட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஆ நான் சொல்ல மறந்துட்டேன். உடன் கரு குடி கருப்பட்டி வேணுமா, நாட்டு கருப்பட்டி வேணுமா? நாட்டு கருப்பட்டின்னா நல்லா இருக்கும் போல இருக்குன்னு நினச்சிட்டு நான் வந்து நாட்டு கருப்பட்டி கொடுங்கன்னு சொன்னேன். அது வந்து விலையில கம்மியாக சொன்னாப்புல. அப்படின்னா உடாங்குடி கருப்பட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இது வந்து நூற்றி இருபது கிராமோ எவ்வளவோ, எவ்வளோ போட்டாப்புலன்னு கேட்டிங்கன்னா எழுபது ரூபா. எழுபது ரூபா போட்டாப்புல. அதுக்கிட்ட கால் கிலோவுக்கும் குறை, கால் கிலோவுக்கும் குறை. நான் வாங்கினதே கால் கிலோ தான், ரெண்டு இருந்துச்சு. அதில் பாதி எழுபது ரூபாய் இந்த கருப்பட்டி. நான் வந்து கிலோ இரநூறுபாயா இருக்கும்போது வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்து இந்த வீட்டுக்கு வரும்போது கீழே போட்டுட்டு வந்து காலி பண்ணி பக்கெட்டை க சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். சரி, ரொம்ப நேரம் சோதிச்சிட்டேன் உங்களை. எனக்கும் சாமி கும்பிட நே விளக்கேற்ற நேரமாச்சு. வரட்டுமா? புதுசாக அந்த வீடியோவை பார்த்தவங்க இது ஒரு புதுவிதமான வீடியோன்னு நினச்சிக்கிட்டு என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. நான் அந்த ஆ சொல்ல மறந்துட்டேன். அங்கே போய் அந்த கடையில் அப்படியே வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு பயன் பயந்தாங்களோ என்னமோ தெரியல. ஆஹா, அதெல்லாம் வீடியோலாம் எடுக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நமக்கு தேவையான பொருட்களை மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக வாங்கிட்டு அவசர தேவைகளுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னமோ அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுனா பயமாக உணர்ந்தாங்க போல இருக்குது. நான் போய் எங்கே கேட்டாலும் எடுத்துக்கோங்க தாராளமாக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பாளையங்கோட்டையிலே சுற்றி நிறைய எடுத்துருக்கிறேன் நான். சரி, புதுசாக வந்தவங்க இந்த மொக்க என்னோட ரம்பத்துக்கு மன்னிச்சுட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு யோசித்து ஏதாவது ஒரு சமையல் வீடியோவோ இல்லைன்னா எங்கேயாவது போகலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அந்த வீடியோவோ ஏதாவது ஒன்று போட்டு போட முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோவுக்கு புதுசாக வந்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் பட்டனை தட்டிடுங்க. அப்புறம் சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கும் Sakthi Kitchen. நன்றி.